இந்த வீடியோவில் நம்ம பயிற்சி செய்யக்கூடியது காவலர் தேர்வுக்கான மாடல் TEST 36. மொத்தம் இதில் 45 வினாக்கள் நான் கேட்டிருக்கேன். ஸோ நோட்டு போட்டு சரியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதற்கு முன்னாடி நடந்த 35 தேர்வுகளையும் நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டால் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், அதை போய் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடியது, இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடியது ஆப்ஷன் பி பாக் நீர்ச்சந்தி. கொஷின் நம்பர் 2, குஜராத் மற்றும் அருணாச்சல பிரதேசத்துக்கு இடையே அமைந்துள்ள தீர்க்கக்கோடு. சரியான பதில் ஆப்ஷன் பி 24 டிகிரி 18. இந்தியாவின் தென்கோடி பகுதியான இந்திராமுனை எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவின் தென்கோடி பகுதியான இந்திராமுனை எங்கு அமைந்துள்ளது? அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, தென்கோடி முனை அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி அந்தமான் நிக்கோபார். தென்முனை அப்படின்னா நமக்கு கன்னியாகுமரி வரும், தென்கோடி முனைனா அந்தமான் நிக்கோபாரில் இருக்கக்கூடிய Indira point. Question number 4, இந்தியாவில் உள்ள மிக பழமையான மடிப்பு மலை தொடர் எது? இந்தியாவில் உள்ள மிக பழமையான மடிப்பு மலை. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆரவல்லி மலைத்தொடர். கொஷின் நம்பர் 5, டிரான்ஸ் இமயமலை, மேற்கு இமயமலை எந்த பீடபூமியில் அமைந்துள்ளது? சரியான answer option C Tibet. Question number 6, Everest சிகரத்தின் உயரம் என்ன? எவரெஸ்ட் சிகரத்துடைய உயரம் option A 8848 metre. Question number 7, Gurula Marudhata சிகரம் எங்கு அமைந்துள்ளது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி நேபாளம். இந்தியாவின் மையத்தில் செல்லும் 23 டிகிரி 30 அட்சரேகை என்பது என்ன? சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் சி கடகரேகை என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 9, ஜெட் காற்றோட்ட கோட்பாட்டின்படி உப அயன மேலை காற்றோட்டம் வடபெரும் சமவெளியிலிருந்து திபெத்திய பீடபூமியை நோக்கி இடம்பெயர்ந்தால் உருவாகக்கூடியது. கொஷின் மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. ஜெட் காற்றோட்ட கோட்பாட்டின்படி உப அயன மேலை காற்றோட்டம் வடபெரும் சமவெளியிலிருந்து திபெத்திய பீடபூமியை நோக்கி இடம்பெயர்வதால் உருவாகக்கூடியது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தென்மேற்கு பருவக்காற்று. கொஷின் நம்பர் 10, மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ராமின் மழையளவு சுமார். சரியான answer option C 1141 centimetre. Question number 11, பாலைவன மற்றும் அரை பாலைவன தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலைவன மற்றும் அரை பாலைவன தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி முட்புதர் காடுகள். இந்திய வனவிலங்கு வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய வனவிலங்கு வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு. கொஷின் நம்பர் 12க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1952.
Question number 13, Kanchenjunga உயிர்கோள காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கஞ்சன்ஜங்கா உயிர்கோள காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான answer option D Sikkim. Question number 14, இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1953. உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை. உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை என்பது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பக்ராநங்கல் அணை. கொஷின் நம்பர் 16, பீகாரின் துயரம் என அழைக்கப்படும் நதி. பீகாரின் துயரம் என அழைக்கப்படும் நதி? ஆப்ஷன் பி கோசி நதி. இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் எந்த நதியில் அமைக்கப்பட்டுள்ளது? இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் எந்த நதியில் அமைக்கப்பட்டுள்ளது? சரியான answer option A Sutlej. Question number 18, இந்திய வேளாண்மையில் ராபி பருவத்திற்கு உரிய மாதங்கள். இந்திய வேளாண்மையில் ராபி பருவத்திற்கு உரிய மாதங்கள். சரியான answer option B October to March. உலகளவில் நெல் உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு. உலகளவில் நெல் உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு. சரியான answer option B India. Question number 8, சுரங்கம் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சுரங்கம் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சரியான பதில் option C 1957. Question number 21, இந்திய மாங்கனீசு தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய மாங்கனீசு தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நாக்பூர். தாமிரப்படிவு அதிகமாக காணப்படும் மாநிலம். தாமிரப்படிவு அதிகமாக காணப்படும் மாநிலம். சரியான பதில் option B Rajasthan. Question number 23, calcium சல்பேட்டின் நீர்ம கனிமம். கால்சியம் சல்பேட்டின் நீர்ம கனிமம். Option B gypsum. இந்திய நிலக்கரி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய நிலக்கரி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? சரியான option option A Kolkata. Question number 25, இந்தியாவில் அணுமின் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் அணுமின் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான பதில் option B 1940. Question number 26, மூளையை சுற்றி காணப்படும் உறை. நமது மூளையை சுற்றி காணப்படும் உறையின் பெயர் என்ன? டியூராமேட்டர், அரக்னாய்டு, பயோமேட்டர். அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 27, பழங்கால புதைப்படிவ பறவை. பழங்கால புதைப்படிவ பறவை.
சரியான ஆன்சர் ஆர்கியோப்டெரிக்ஸ். ஆப்ஷன் பி என்பது சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 28, இந்திய தொல்தாவரவியல் தந்தை என அழைக்கப்படும் நபர் யார்? இந்தியாவின் தொல்தாவரவியல் தந்தை. சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பீர்பால் சகானி. கல்மர படிவ பூங்கா எங்கு அமைந்துள்ளது? கல்மர படிவ பூங்கா எங்கு அமைந்துள்ளது? சரியான answer option C Villupuram. Question number 30, மரபியலின் தந்தை. மரபியலின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர் option A Gregor Johann Mendel. Question number 31, இருபண்பு கலப்பு புறத்தோற்ற விகிதம். இருபண்பு கலப்பு புறத்தோற்ற விகிதம் option D 9:3:3:1. Question number 32, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதல் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதல் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர்கள். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வால்டயர். மனித குரோமோசோம்களின் எண்ணிக்கை. மனித குரோமோசோம்களின் எண்ணிக்கை. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 46, 23 ஜோடிகள். கொஸ்டின் நம்பர் 34, இருள் வினைக்கு பயன்படுவது. இருள் வினைக்கு பயன்படுவது ஆப்ஷன் ஏ ஒளிச்சேர்க்கையை பாதிக்கும் உட்புற காரணிகள். ஒளிச்சேர்க்கையை பாதிக்கும் உட்புற காரணிகள். சரியான பதில் ஆப்ஷன் நிறமிகள், இலையின் வயது, கார்போஹைட்ரேட்டின் செறிவு, ஹார்மோன்கள். அனைத்தும் சரி என்பது சரியான பதில். செல்லில் காணப்படும் இலை போன்ற அல்லது துகள் போன்ற சைட்டோபிளாச நுண்ணுறுப்பு. கொஸ்டின் நம்பர் 36, செல்லில் காணப்படும் இலை போன்ற அல்லது துகள் போன்ற சைட்டோபிளாச நுண்ணுறுப்பு. சரியான answer option A mitochondria. Question number 37, try carboxylic அமிலம் சுழற்சி என்று அழைக்கப்படுவது. ட்ரை கார்பாக்சிலிக் அமில சுழற்சி என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் கிளைகாலிசிஸ், கிரெப்ஸ் சுழற்சி, எலக்ட்ரான் கடத்து சங்கிலி. அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். நரம்பு செல்லின் நீளம். நரம்பு செல்லின் நீளம் option B. Question number 39, மது அருந்துபவர்களை பாதிப்பது. மது அருந்துபவர்களுக்கு எந்த உறுப்பு பாதிப்படையும் முதலில் அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பி சிறுமூளை என்பது சரியான ஆன்சர். அனிச்சை செயலுக்கு துணை புரியும் பகுதி. கொஸ்டின் நம்பர் 40, அனிச்சை செயலுக்கு துணை புரியும் பகுதி.
ஆப்ஷன் ஏ தண்டுவடம். கொஷின் நம்பர் 41, அட்டையின் விலங்கியல் பெயர். அட்டைப்பூச்சியோடைய விலங்கியல் பெயர் என்ன? Option B Hirudinaria granulosa. Question number 42, முயலின் சிற்றினம். சரியான answer option cuniculus. Option D என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 43, முயலின் புற அமைப்பு நரம்பு மண்டலத்தில் உள்ள இணை மூளை நரம்புகளின் எண்ணிக்கை. முயலின் புற அமைப்பு நரம்பு மண்டலத்தில் உள்ள இணை மூளை நரம்புகளின் எண்ணிக்கை. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 12. கொஷின் நம்பர் 44, குள்ள முயலானது அழியும் அபாய நிலையில் உள்ள விலங்கு என வாஷிங்டனில் பட்டியலிடப்பட்ட ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1990. கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்தவர். கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்தவர் option D option WF Libby. Dear students, 45க்கு உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ போல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு வேலையை உறுதியாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி புத்தகம். அறிவியல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட 10,000 வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து ஒரு யூனிட்டை படிச்சுட்டு நீங்கள் இதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சேம் அதே கான்செப்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் TNPSC தேர்வில் மதிப்பெண்கள் அதுக்கு அதிகம். ஸோ 100% நல்லா ஸ்கோர் பண்ணோம், ஒரு 95+ எடுக்கணும் TNPSCயில் அப்படின்னா நம்மளுடைய பொது தமிழ் புத்தகம் கண்டிப்பாக வாங்கி பயிற்சி எடுங்க. லாஸ்ட்டு நடந்த group 4 தேர்வில் கூட பார்த்தீங்கன்னா ஏன்னா ஓல்டு புக்கிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த 80% கொஷின்ஸ் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். 80% வந்து நம்மளுடைய புக்கில் கவர் ஆகிருக்கு. சோசியல் சயின்ஸ் சொல்லவே தேவையில்லை. 4 டாபிக்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, குடிமியல், ஜாகிரபி, இந்த நாலும் சேர்த்தி 2 வேல்யூமாக கொடுத்துருக்கேன். ஸோ புக்கோட ப்ரைஸ் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்ருப்பீங்க. இந்த புக்கு வாங்கின மாணவர்கள் கண்டிப்பாக படிங்க, 100% சக்ஸஸ் பண்ணலாம். இந்த புத்தகம் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரியில் நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் அடிஷ்னலாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? All the best, good luck.